வணக்கம். DAN Tamil ஒளியின் காலை நேர பிரதான செய்தி அறிக்கைகளுடன் இணைந்திருக்கின்றோம். செய்திகள் வாசிக்கும் நான் ரவீந்திரன் நிர்மல். முதலில் உள்நாட்டுச் செய்திகள். பொலிஸ்மா அதிபர் யார் என்பதை பிரதி அமைச்சர் சுனில் வட்டகல அறியவில்லை என உதய கம்மன்பில தெரிவித்துள்ளார். நாட்டில் பிடிபராந்து உத்தரவு பிறப்பிக்கப்பட்டவர்களுக்கு பிரதி அமைச்சர் சுனில் வட்டகல அடைக்கலம் வழங்குகின்றாரா என பிவித்துரு ஹெல உறுமய கட்சியின் தலைவர் உதய கம்மன்பில கேள்வி எழுப்பியுள்ளார். பிவித்துரு ஹெல உறுமய கட்சியின் தலைமையகத்தில் நடைபெற்ற ஊடகவியலாளர் சந்திப்பில் கலந்து கொண்டு கருத்து தெரிவிக்கும் போதே அவர் இதனை தெரிவித்தார். பொலிஸ்மா அதிபர் யார் என்பதையும் சட்ட நிபுணர் மற்றும் நீதி பிரதியமைச்சர் சுனில் வட்டகல அறியவில்லை. அண்மையில் கூட்டம் ஒன்றில் பேசும்போது தேசபந்து தென்னக்கோனை முன்னாள் பொலிஸ்மா அதிபர் என குறிப்பிட்டிருந்தார். பிரியந்த வீரசூரிய இன்னமும் நாட்டின் பதில் பொலிஸ்மா அதிபராக கடமையாற்றுவதற்கு தேசபந்து இன்னமும் பொலிஸ்மா அதிபராக பதவி வகிப்பதே காரணம் என்பது கூட சுனில் வட்டகலவுக்கு தெரியவில்லை. தேசபந்து அறுபத்தி ஐயாயிரம் சதுர அடிகள் கொண்ட நில பகுதியில் ஒளிந்திருக்கின்றார் எனவும் இது சுமார் இருநூற்று முப்பத்தி ஒன்பது பேஜ் அல்லது ஒன்று தசம் ஐந்து ஏக்கர் அளவுடைய பகுதி எனவும் சுனில் வட்டகல கூறியிருந்தார். இத்தகைய சிறிய பகுதியில் ஒளிந்திருக்க வேண்டும் என்றால் அங்கு இருபது போலீசாரை அனுப்பினால் ஒரு மணி நேரத்துக்குள் அவரை கைது செய்யலாம் அல்லவா? இதற்கு முன்னர் பாதாள உலகத்தின் தலைவரான ஒருவர் மதுகம பகுதியில் ஒளிந்திருப்பதாக நீதி பிரதியமைச்சர் கூறியிருந்தார். இந்நிலையில் நீதி பிரதியமைச்சர் பிடிபராந்து உத்தரவு பிறப்பிக்கப்பட்டவர்களை மறைத்து வைத்திருக்கின்றாரா என்ற சந்தேகம் எழுவதாக உதய கம்மன்பில தெரிவித்துள்ளார். தபால் தொழிற்சங்கங்கள் வேலை நிறுத்தத்தில் ஈடுபட தீர்மானித்துள்ளன. தபால் தொழிற்சங்கங்கள் எதிர்வரும் பதினெட்டாம் தேதி பணி புறக்கணிப்பில் ஈடுபட உள்ளன. தபால் திணைக்களத்தின் நீண்டகால பிரச்சினைகளுக்கு அதிகாரிகள் தேர்வு காண தவறியதை அடுத்து அனைத்து தபால் தொழிற்சங்கங்களும் ஒன்றிணைந்து வேலைநிறுத்தத்தில் ஈடுபட தீர்மானித்துள்ளதாக தபால் மற்றும் தொலைத்தொடர்பு தொழிற்சங்கத்தின் செயலாளர் மஞ்சுளா ஜெயசுந்தர தெரிவித்தார். பதவியில் ஆட்சேர்ப்பு, நியமனம், பதவி உயர்வு, சம்பள உயர்வு உள்ளிட்ட பல்வேறு பிரச்சினைகளை முன்னிறுத்தி பணி புறக்கணிப்பில் ஈடுபட உள்ளனர். இந்த விடயங்கள் தொடர்பில் தபால் மா அதிபருடன் கலந்துரையாடியதாகவும் அங்கிருந்து எந்த ஒரு சாதகமான முடிவையும் எடுக்க தவறியதாகவும் அவர் மேலும் தெரிவித்தார்.
கிளிநொச்சி ஏ ஒன்பது வீதியில் விபத்து சம்பவம் பதிவாகியுள்ளது. கிளிநொச்சி பழைய முகமாலை ஏ ஒன்பது வீதியில் நேற்று விபத்து சம்பவம் ஒன்று பதிவாகியுள்ளது. யாழில் இருந்து கிளிநொச்சி நோக்கி சென்ற இரண்டு மகேந்திரா வாகனங்கள் ஒன்றுடன் ஒன்று மோதி விபத்துக்குள்ளாகின. முன்னால் பயணித்த வாகனம் சமிக்கையின்றி மாற்று வீதிக்கு திரும்ப முற்பட்ட வேளை பின்னால் வந்த இன்னொரு மகேந்திரா ரக வாகனம் மோதி விபத்து சம்பவம் இடம்பெற்றது. சம்பவத்தில் வாகனம் பலத்த சேதங்களுக்குள்ளான போதும் சாரதிகளுக்கு எந்தவித காயங்களும் ஏற்படவில்லை. சம்பவ இடத்துக்கு வருகை தந்த பளை போக்குவரத்து போலீசார் மேலதிக விசாரணைகளை மேற்கொண்டு வருகின்றனர். இலங்கை மின்சார சபையின் யாழ் பிரதான நிலையத்தில் கான இளங்குமரன் எம்பி கலந்துரையாடியுள்ளார். மின் கட்டண அறவீடுகள் தொடர்பில் பொதுமக்களிடமிருந்து கிடைக்கப்பெற்ற முறைப்பாடுகளுக்கு அமைய நாடாளுமன்ற உறுப்பினர் கான இளங்குமரன் இலங்கை மின்சார சபையின் யாழ் பிரதான நிலையத்திற்கு சென்று நேற்று கலந்துரையாடியுள்ளார். பெரும் தொகை நிலுவை உள்ளவர்களுக்கு தொடர்ச்சியாக மின்சாரம் வழங்கப்பட்டு வருகின்றது என குறிப்பிட்ட நாடாளுமன்ற உறுப்பினர் நிலுவைத் தொகை செலுத்தப்படாமல் சிலருக்கு மீண்டும் மின் இணைப்புகள் வழங்கப்பட்டுள்ளன என சுட்டிக்காட்டினார். மின்சார சபை அதிகாரியிடம் இது குறித்து உரிய நடவடிக்கை எடுக்கப்பட வேண்டும் என கான இளங்குமரன் வலியுறுத்தினார்.
முன்னைய காலத்தில் அரசியல்வாதிகளும் அரச உத்தியோகத்தரும் சதையும் பட்டையுமாக மரமும் பட்டையுமாக இருந்தார்கள். இன்று அவ்வாறில்லை. நாங்கள் நினைக்கிறோம் மக்களும் அரச உத்தியோகத்தரும் பட்டையாக இருக்க வேண்டும், மக்களுக்காகத்தான் அரச உத்தியோகத்தர் என்பதை இந்த இடத்தில் கூறுகிறோம். இதே மாதிரி பல நிர்வாக முறைகேடுகள் நடைபெறுவதாகவும் தந்திருக்கிறார்கள். நாங்கள் எந்த அரசியல்வாதிகளும் எமது அரசியல்வாதிகள் அரச உத்தியோகத்தர்களை திணிக்க மாட்டோம். ஆனால் பிழை நடக்குமாக இருந்தால் தட்டி கேட்போம். மின்சார சபையை சுயமாக இயங்கவிட்டு மக்கள் நலன் சார்ந்து செயற்படுவதற்காக பாடுபடுவோம். எதிர்வரும் காலத்தில் மின் இணைப்பு பக்கச்சார்பு இல்லாமல் செயற்பட வேண்டும் என்று மின்சார சபை அதிகாரிகளிடம் கேட்டுக்கொள்கிறோம். யாராக இருந்தாலும் மின் பட்டியல் செலுத்தாமல் விட்டால் துண்டியுங்கள். ஏனென்றால் அது ச எல்லோருக்கும் சமம் என்றால் மக்கள் ஏற்பார்கள். ஒரு சாராருக்கு மின் இணைப்பை துண்டிக்காமல் மற்ற சிறியவர்களுக்கு மின் இணைப்பை துண்டிப்பதால் மக்களுக்கிடையில் ஒரு பாகுபாடு ஏற்படுகிறது. எதிர்வரும் காலத்தில் சிறந்த சேவையை செய்வதற்காக எம்மால் என்ற உதவிகளை மக்களுக்கு பெற்றுக் கொடுப்பதற்காக அதிகாரிகளிடம் இவ்வாறான கேள்விகளை கேட்கும் போது எதிர்வரும் காலத்தில் சிறப்பான சேவையை மக்களுக்கு பக்கச்சார்பு இல்லாமல் நடைபெறும் என்று நம்புகிறோம். அரச அதிகாரிகளுக்கு நாங்கள் ஒன்றை கூறுகிறோம், மக்களுக்கு சேவையை செய்யுங்கள். பெரிய பெரிய பண முதலைகளுக்காகவும் நீங்கள் எவருக்காகவும் அடிபணிந்து வேலை செய்யாதீர்கள். எமது ஆட்சியில் ஊழல் இல்லாத ஆட்சியை உருவாக்குவதற்காகத்தான் நாங்கள் பாடுபடுகிறோம். இன்று அரசியல்வாதிகள் மாறியிருக்கிறார்கள், அரச உத்தியோகத்தர்களும் மாற வேண்டும் என்று நாங்கள் நினைக்கிறோம்.
தமிழ் தேசிய மக்கள் முன்னணி வவுனியா மாவட்ட தேர்தல் தெரிவத்தாட்சி அலுவலகத்தில் கட்டுப்பணம் செலுத்தியுள்ளது. வவுனியா மாநகர சபை உள்ளிட்ட நான்கு சபைகளிலும் போட்டியிட தமிழ் தேசிய மக்கள் முன்னணி வவுனியா மாவட்ட தேர்தல் தெரிவத்தாட்சி அலுவலகத்தில் நேற்று கட்டுப்பணம் செலுத்தியது. நடைபெறவுள்ள உள்ளூராட்சி மன்ற தேர்தலில் போட்டியிடும் கட்சிகள் எதிர்வரும் பத்தொன்பதாம் தேதி வரை கட்டுப்பணம் செலுத்த முடியும். அதற்கமைவாக வவுனியா மாவட்டத்தின் வவுனியா மாநகர சபை, வவுனியா தெற்கு தமிழ் பிரதேச சபை, வவுனியா வடக்கு பிரதேச சபை, வெண்கல செட்டிக்குளம் பிரதேச சபை ஆகிய நான்கு உள்ளூராட்சி மன்றங்களிலும் தமிழ் தேசிய மக்கள் முன்னணி சைக்கிள் சின்னத்தில் தனித்து போட்டியிடவுள்ளது. அதற்கான கட்டுப்பணத்தை கட்சியின் மாவட்ட கிளையினர் செலுத்தியுள்ளனர். யாழ்ப்பாணம் செட்டித்தெரு மெதடிஸ்ட் மிஷன் தமிழ் கலவன் பாடசாலையின் செயற்பட்டு மகிழ்வோம் திறனாய்வு நிகழ்வு நேற்று இடம்பெற்றது. யாழ்ப்பாணம் செட்டித்தெரு மெதடிஸ்ட் மிஷன் தமிழ் கலவன் பாடசாலையின் செயற்பட்டு மகிழ்வோம் திறனாய்வு நிகழ்வு நேற்று பாடசாலை மைதானத்தில் இடம்பெற்றது. பாடசாலை முதல்வர் கந்தசாமி சசிகரன் தலைமையில் நிகழ்வு இடம்பெற்றது. நிகழ்வில் பிரதம விருந்தினராக கல்வி நிர்வாக பிரதி கல்வி பணிப்பாளர் தீனா ஆயவன் கலந்து கொண்டார். இதன்போது விருந்தினர்கள் வரவேற்கப்பட்டு அணிவகுப்பு நிகழ்வுடன் நிகழ்வுகள் ஆரம்பமாகின. தொடர்ந்து விளையாட்டு நிகழ்வுகள் இடம்பெற்றதுடன் வெற்றி பெற்ற மாணவர்களுக்கு பரிசல்கள், கேடயங்கள் வழங்கப்பட்டன. போட்டிகளின் முடிவில் ஔவையார் இல்லம் முதலிடத்தையும், திருவள்ளுவர் இல்லம் இரண்டாம் இடத்தையும், பாரதியார் இல்லம் மூன்றாம் இடத்தையும் பெற்றுக் கொண்டன. இந்நிகழ்வில் அயற் பாடசாலை அதிபர்கள், ஆசிரியர்கள், மாணவர்கள், பழைய மாணவர்கள், பெற்றோர் என பலர் கலந்து கொண்டனர். வடக்கு கிழக்கு பிள்ளைகளும் தரமான கல்வியை பெற வேண்டும் என நாடாளுமன்ற உறுப்பினர் துரைராசா ரவிகரன் தெரிவித்துள்ளார். கல்விக்கான முதலீடு செல்லவெல்ல கல்விக்கான முதலீடு செலவல்ல, அது சிறந்ததோர் எதிர்காலத்துக்கான முதலீடு எனவும் கல்விக்கான ஒதுக்கீடுகளை சமத்துவ அடிப்படையில் மேற்கொண்டு தெற்கின் பிள்ளைகளைப் போல வடக்கு கிழக்கின் பிள்ளைகளும் தரமான சமத்துவமான சிறப்பான கல்வியை பெறுவதை அரசாங்கம் உறுதிப்படுத்த வேண்டும் என வன்னி மாவட்ட நாடாளுமன்ற உறுப்பினர் துரைராசா ரவிகரன் தெரிவித்துள்ளார். நேற்று இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து வரவு செலவு திட்ட கல்வி, உயர்கல்வி மற்றும் தொழிற்கல்வி அமைச்சு மீதான குழுநிலை விவாதத்தில் இவ்வாறு குறிப்பிட்டார்.
கல்விக்கான ஒதுக்கீடு தீவளாவிய வகையில் சமத்துவ அடிப்படையில் பகிரப்படுவதை தயவு செய்து உறுதிப்படுத்துங்கள் என்று வன்னி மாவட்டத்தை சார்பாக்கும் பாராளுமன்ற உறுப்பினராக நான் கேட்டுக்கொள்கின்றேன். போதுமானதற்ற கட்டிடங்கள், கட்டி முடிக்காத வகுப்பறை கட்டிடங்கள், நூலகங்கள், ஆய்வுகூடங்கள் இன்றி வன்னி பிராந்திய பாடசாலைகள் இன்னமும் இருப்பதை தங்களின் கவனத்துக்கு கொண்டு வருகின்றேன். வன்னியில் வாழும் எங்கள் பிள்ளைகள் போதுமான ஆசிரியர்களின்றி, இணைய வசதியின்றி, முறையான வழிகாட்டல்கள் இன்றி பாடசாலை மட்டத்திலே மிகவும் இடர்படுகின்றார்கள். பாடசாலைகளில் நிலவும் இடைவிலகல்கள் இன்றளவும் வன்னி பிராந்தியத்திலே அபாய நிலையிலேயே காணப்படுவதை இப்பேரவையிலே முன்வைக்கின்றேன். முல்லைத்தீவு கல்வி வலயத்தில் கணிதம், விஞ்ஞானம், ஆங்கிலம், அழகியல் பாடங்கள், விசேட கல்வி, உயர்தர பௌதிகவியல், இணைந்த கணிதம், வணிக கல்வி பாடங்களுக்கு ஆசிரியர்கள் பற்றாக்குறை காணப்படுகின்றது. ஒன் ஏபி பாடசாலை தொடக்கம் வகை இரண்டு பாடசாலை வரை உரிய பாட ஆசிரியர்கள் இன்மையால் நீங்கள் முன்மொழியும் தரமான கல்வியை எங்கள் மாணவர்கள் பெற இயலாதுள்ளனர். தரமான கல்விக் கொள்கையை எங்கள் வன்னியிலும் உறுதிப்படுத்துவீர்களா என்றுதான் கேட்கின்றோம். முல்லைத்தீவு ஆசிரிய ஆளணி தேவைக்கு உங்கள் வரவு செலவு திட்டம் முன்னுரிமை கொடுக்க வேண்டும் என்று கேட்டுக்கொள்கின்றேன். பல பாடசாலைகளில் போதுமான அளவில் கல்விசார் கல்விசாரா ஊழியர்கள் இல்லை. பதினாலு பாடசாலைகளில் அதிபர்கள் இல்லை. தகவல் தொழில்நுட்ப நிலை மாற்றத்திலும் ஏனைய ஏழு மாகாணங்களை விடவும் வடக்கும் கிழக்கும் பின்தங்கியே உள்ளது. கிழக்கிலே நாலு கல்வி வலயங்களிலும் வடக்கிலே மூன்று கல்வி நிலையங்களிலும் தகவல் தொழில்நுட்ப வள நிலையங்கள் இல்லை. முல்லைத்தீவு கல்வி வலயத்துக்கும் மன்னார் கல்வி வலயத்துக்கும் இதுவரை அவ்வள நிலையங்கள் ஏன் இன்னமும் வழங்கப்படவில்லை? இங்குள்ள ஆசிரியர்கள் போதுமான பயிற்சியை பெறும் வசதிகளற்று காணப்படுகின்றனர். வன்னியில் உள்ள பல பாடசாலைகள் போதுமான உட்கட்டமைப்பு வசதிகள் இல்லை. பல வன்னி பாடசாலைகளில் முறையான சுகாதார வசதிகள் இல்லை. இது மாணவர்களை பாதிக்கின்றது.
இலங்கை தமிழரசு கட்சியின் யாழ்ப்பாண தொகுதி கிளையின் கூட்டம் நேற்று இடம்பெற்றது. இலங்கை தமிழரசு கட்சியின் யாழ்ப்பாண தொகுதி கிளையின் கூட்டம் நேற்று பிற்பகல் யாழ்ப்பாணத்தில் உள்ள கட்சியின் தலைமை செயலகத்தில் இடம்பெற்றது. இதன்போது யாழ்ப்பாண மாநகர சபை வேட்பாளர்கள் தொடர்பில் கலந்துரையாடப்பட்டது. இந்த கலந்துரையாடலில் கட்சியின் பதில் தலைவர் சி வி கே சிவஞானம், பதில் பொதுச் செயலாளர் எம் ஏ சுமந்திரன், முன்னாள் நாடாளுமன்ற உறுப்பினர் சொலமன் சிறில், யாழ்ப்பாண மாநகர சபை முன்னாள் முதல்வர் இமானுவேல் ஆனோல்டு மற்றும் யாழ் மாநகர சபை வேட்பாளர்கள் பங்கேற்றனர்.
யாழ் மாநகர சபை தேர்தலை எதிர்கொள்வதை பற்றின கலந்துரையாடல் நடைபெற்றிருக்கிறது. இளைஞர்கள் கட்டாயமாக இருபத்தைந்து வீதம் நிறுத்தப்பட வேண்டும். ஆகவே நாற்பத்தி எட்டு வேட்பாளர்களை பிரேரிக்கிற போது பன்னிரண்டு வேட்பாளர்கள் முப்பத்தைந்து வயதுக்கு குறைந்தவர்களாக இருக்க வேண்டும். அதை குறித்தும் நாங்கள் ஆராய்ந்தோம். பெண் வேட்பாளர்கள் முதலாவது பட்டியலிலே நான்கு பேர் நிறுத்தப்பட வேண்டும், இரண்டாவது பட்டியலிலே பத்து பேர் நிறுத்தப்பட வேண்டும். ஆகவே அதற்கான ஒழுங்குகளை தற்போது நாங்கள் செய்து வருகிறோம். திரும்பவும் புதன்கிழமை சந்தித்து மாநகர சபை பட்டியலை இறுதி செய்வதென்று தீர்மானித்திருக்கிறோம். நாங்கள் தேர்தலிலே தனித்து போட்டியிடுவதும் தயார், மற்றவர்கள் சேர்ந்து வந்து எங்களோடு இணங்கினால் அவர்களோடு சேர்ந்து போட்டியிடவும் தயார். ஆனால் நாங்கள் தான் பிரதான கட்சி. ஆகவே அந்த நிலைப்பாட்டிலே எந்த மாற்றமும் கிடையாது. யாராவது இனியும் வந்து சேர்ந்து எங்களோடு தேர்தலிலே போட்டியிட விரும்பினால் கதவுகள் திறந்துதான் இருக்கின்றன. தேர்தலுக்கு பிறகு நிர்வாகங்களை அமைக்கின்ற போதும் கட்சிகள் சேர்ந்து இணங்கி செயற்பட வேண்டிய ஒரு சூழ்நிலை நிச்சயமாக வரும். ஆகையினாலே அந்த வேளையிலையும் நாங்கள் மற்ற தமிழ் கட்சிகளோடு சேர்ந்து அதனை செய்வதற்கு தயாராக இருக்கிறோம். மூன்றாக நான்காக பிரிந்து தேர்தல் கேட்டால் ஒருவரும் வெல்ல மாட்டார்கள் என்பது தெரிந்த விடயம். ஆகையினாலே அந்தந்த இடத்துக்கு ஏற்றவாறு சில மாற்றங்கள் செய்யப்படும்.
யாழ்ப்பாணம் உடுத்துறை கடற்றொழிலாளர் சங்கத்தை சேர்ந்த எழுபத்தி ஒரு பேருக்கு நேற்று மீன்பிடி வேலைகள் வழங்கப்பட்டன. யாழ்ப்பாணம் வடமராட்சி கிழக்கு உடுத்துறை கடற்றொழிலாளர் சங்கத்தை சேர்ந்த எழுபத்தி ஒரு பயனாளிகளுக்கு நேற்று மீன்பிடி வேலைகள் வழங்கி வைக்கப்பட்டன. இரண்டாயிரத்தி இருபத்தி நான்காம் ஆண்டுக்கான நாடாளுமன்ற உறுப்பினர்களுக்கான ஒதுக்கீட்டில் நாடாளுமன்ற உறுப்பினர் செல்வம் அடைக்கலநாதனின் நிதியிலிருந்து உடுத்துறை கடற்றொழிலாளர் கூட்டுறவு சங்கத்தை சேர்ந்த எழுபத்தி ஒரு பயனாளிகளுக்கு எட்டு லட்சத்து ஐம்பதாயிரம் ரூபாய் ஒதுக்கீடு செய்யப்பட்டது. அந்த நிதி ஒதுக்கீட்டில் வடமராட்சி கிழக்கு பிரதேச செயலகம் ஊடாக மீன்பிடி விலைகள் கொள்வனவு செய்யப்பட்ட போது அவை தரமற்றவை என கூறி நிராகரிக்கப்பட்டது. இந்த நிலையில் தரமற்ற விலைகளை மீளப்பெற்ற பிரதேச செயலகம் எழுபத்தோரு பயனாளிகளுக்குமான விலைகளை சில நாட்களுக்கு முன்பு கையளித்தது. அதனையடுத்து பிரதேச செயலகம் கையளித்த தரமான விலைகள் உடுத்துறை கடற்றொழிலாளர் கூட்டுறவு சங்கத்தில் வைத்து எழுபத்தி ஒரு பயனாளிகளுக்கு வழங்கி வைக்கப்பட்டன. வடக்கு மாகாண சபை முன்னாள் உறுப்பினர் சபா குகதாஸ் பங்கேற்று விலைகளை வழங்கி வைத்தார். கிளிநொச்சி மாவட்ட செயலகமும் மாவட்ட மகளிர் விவகார குழுக்களும் இணைந்து நடாத்திய மகளிர் தின நிகழ்வு நேற்று இடம்பெற்றது. கிளிநொச்சி மாவட்ட செயலகமும் மாவட்ட மகளிர் விவகார குழுக்களும் இணைந்து நடாத்திய சர்வதேச மகளிர் தின நிகழ்வு நேற்று நண்பகல் பன்னிரண்டு மணியளவில் ஆனையிறவு உப்பளத்தில் இடம்பெற்றது. ஆனையிறவு உப்பளத்தில் பணியாற்றும் பெண் பணியாளர்களை மையப்படுத்தியதாக நிகழ்வு ஏற்பாடு செய்யப்பட்டதுடன் நிலையான எதிர்காலத்தை உருவாக்குவதற்கு வலுவான வழிகாட்டி எனும் துணைப்பொருளில் விடயங்கள் முன்வைக்கப்பட்டன. கிளிநொச்சி மாவட்ட காணி பகுதிக்கான மேலதிக அரசாங்க அதிபர் இன நளாயினி தலைமையில் இடம்பெற்ற நிகழ்வில் கிளிநொச்சி மாவட்ட பதில் அரசாங்க அதிபர் எஸ் முரளிதரன் பங்கேற்றார். சிறப்பு விருந்தினராக ஆனையிறவு உப்பள முகாமையாளர் வீணா சுகந்தன் பங்கேற்றதுடன் கௌரவ விருந்தினராக சட்டத்தரணி ராவணா சரஞ்சா பங்கேற்றார். சிறந்த பெண் தொழில் முயற்சியாளர்கள் கௌரவிக்கப்பட்டு சான்றிதழ்கள் வழங்கப்பட்டதுடன் உப்பளத்தில் பணியாற்றும் பெண்கள் கௌரவிக்கப்பட்டனர். இந்த நிகழ்வில் உதவி மாவட்ட செயலாளர் கான் ஹானா சத்யஜீவிதா, மாவட்ட செயலக பிரதம உள்ளக கணக்காளர் நீனா குமுதினி, நிர்வாக உத்தியோகத்தர் மான அருந்தவராணி, கண்டாவளை பிரதேச செயலக நிர்வாக உத்தியோகத்தர் பீனா சுரேகா, கிளிநொச்சி மாவட்ட பெண்கள் அபிவிருத்தி உத்தியோகத்தர் உதயணி நவரத்னம், மாவட்ட செயலக மற்றும் பிரதேச செயலகங்களின் மகளிர் அபிவிருத்தி உத்தியோகத்தர்கள், ஆணையரவு உப்பள உத்தியோகத்தர்கள் மற்றும் பெண் பணியாளர்கள் பங்கேற்றனர். இலங்கை வங்கியின் தெல்லிப்பளை கிளை புதிய கட்டடத்துக்கு இடமாற்றம் செய்யப்பட்டுள்ளது. இலங்கை வங்கியின் தெல்லிப்பளை கிளை யாழ்ப்பாணம் காங்கேசன்துறை வீதியில் தெல்லிப்பளை ஜூனியன் கல்லூரி முன்பாக உள்ள புதிய கட்டடத்துக்கு நேற்று இடமாற்றம் செய்யப்பட்டுள்ளது. இலங்கை வங்கியின் வடக்கு மாகாண பொது முகாமையாளர் சிவானந்தன் தலைமையில் இடம்பெற்ற நிகழ்வில் விருந்தினர்கள் மலர் மாலை அணிவித்து மேளவாத்திய வரவேற்புடன் வங்கிக்கு அழைத்துச் செல்லப்பட்டனர். தொடர்ந்து தேசிய கீதம் இசைக்கப்பட்டு தேசிய கொடி வங்கி கொடி ஏற்றப்பட்டு தேசிய கட்டடம் திறந்து வைக்கப்பட்டது. சர்வமத ஆசிகள் வழங்கப்பட்டதுடன் வாடிக்கையாளர்கள் கௌரவிப்பும் இடம்பெற்றதுடன் விருந்தினர்களால் வாடிக்கையாளர்களுக்கு நினைவு பரிசுகள் வழங்கப்பட்டன. அதன் பின்னர் வங்கியின் ஏடிஎம் மற்றும் சிடிஎம் இயந்திர பகுதியும் திறந்து வைக்கப்பட்டது. சகலவிதமான வங்கி சேவைகளையும் மக்களுக்கு வழங்கும் நோக்கில் தெல்லிப்பளை கிளை புதிய கட்டடத்தில் திறந்து வைக்கப்பட்டுள்ளது. பிரதம விருந்தினராக இலங்கை வங்கி கிளை செயற்பாட்டு பிரிவின் பிரதி பொது முகாமையாளர் பிரியால் சில்வா பங்கேற்றார். சிறப்பு விருந்தினராக வலிகாமம் வடக்கு பிரதேச செயலாளர் சிவகங்கா சுதீஷ்னர் பங்கேற்றார். இந்த நிகழ்வில் சாதனை தமிழன் ஆர் திருமுருகன், இலங்கை வங்கியின் தெல்லிப்பளை கிளை முகாமையாளர் ஜோகநாதன் சஜிதரா, இலங்கை வங்கி கிளையின் முகாமையாளர்கள், சர்வமத தலைவர்கள், ஜூனியன் கல்லூரி அதிபர், போலீஸ் அதிகாரிகள், ராணுவ அதிகாரிகள், நிறுவன உரிமையாளர்கள், வாடிக்கையாளர்கள் பங்கேற்றனர்.
மக்களுடைய இந்த வங்கி தேவைக்கு வசதியான ஒரு இடத்திலே நீங்கள் இதை ஆரம்பித்தது எமக்கு மிகவும் மகிழ்ச்சி அளிக்கின்றது. வாடிக்கையாளர்கள் மூன்று விடயங்களை எப்போதும் கவனத்தில் கொள்வார்கள். ஒன்று, இலகுவாக தங்களுடைய வேலைகளை செய்து முடிக்கலாமா என்று பார்ப்பார்கள். அடுத்தது விரைவாக செய்யலாமா, குயிக்கா செய்யணும்னு பார்ப்பார்கள். ஒரு நிமிஷத்தையும் வீணாக்கக்கூடாது, வந்த உடனே தங்களை வேலையை முடிச்சு கொண்டு போகலாமா என்று பார்ப்பார்கள். அடுத்தது நம்பகத்தன்மையையும் பார்ப்பார்கள். இந்த வங்கியில நாங்கள் முதலிட்டாலோ அல்லது கணக்கு வைத்திருந்தாலோ லோன் எடுத்தாலோ நம்பகத்தன்மை இருக்குமா என்றதை பார்ப்பார்கள். அவசர உதவிகளுக்கும் இது எவ்வளவு தூரத்துக்கு கை கொடுக்கும் என்று பார்ப்பார்கள். எவ்வளவு வசதிகளை கஸ்டமர்ஸுக்கு கொடுக்கிறோமோ அந்த அளவு கஸ்டமர்ஸும் தொடர்ந்து நிலையாக இருப்பதற்கு அந்த நினைப்பார்கள். அந்த வகையில பிஓசி என்ற இந்த இலங்கை வங்கி இன்று வரைக்கும் அறிந்த வரையில் எந்த ஒரு குறைபாடுகளோ எந்த ஒரு இஷ்யூஸ் ஒன்றுமே இல்லாத வகையிலேயே தொடர்ச்சியாக இயங்கி வருகின்றது. எந்த ஒரு காலத்திலையும் இலங்கை வங்கியோட உள்ள தொடர்புகள்ல எங்களுக்கு எந்த ஒரு கஷ்டங்களும் வந்ததில்லை. இடர்களோ அல்லது நேர பிரச்சனைகளோ எதுவும் வந்ததில்லை. மிகவும் சிறந்த சேவையாற்றுகின்றீர்கள்.
யுத்தத்தின் பின்னர் இலங்கை வங்கியானது வடமாகாணத்தில் அறுபத்தி மூன்று கிளைகளை பரப்பி இலங்கை வடமாகாண மக்களுக்கு தன் சேவை பரப்பினை வழங்கி வருகின்றது. ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி நாற்பத்தி ஐந்தாம் ஆண்டிலிருந்து யாழ்ப்பாணத்தில் தனது சேவை பரப்பினை வழங்குகின்ற இலங்கை வங்கியானது நெடுந்தீவிலிருந்து நெடுங்கேணி வரையும் பருத்தித்துறையிலிருந்து மடுவரையிலுமான பெரும் பகுதியினை தன்னகத்தே கொண்டு தனது சேவை பரப்பினை வழங்கி வருகின்ற ஒரு நிறுவனமாக இருக்கின்றது. அரசினால் தீர்மானிக்கப்படுகின்ற அத்தனை கடன் திட்டங்களையும் அத்தனை சேவைகளையும் இலங்கை வங்கியினூடாக வழங்குகின்ற ஒரு நிறுவனமாக நாங்கள் இருக்கின்றோம்.
வாடிக்கையாளர்களுக்கு சௌகரியமான டிஜிட்டல் தொழில்நுட்பத்துடன் கூடிய சேவைகளை வழங்கும் பொருட்டு இன்று காங்கேசன்துறை வீதியிலே புதிய இடத்திலே தெல்லிப்பளை கிளையானது திறந்து வைக்கப்படுகின்றது. கடந்த எண்பத்தாறு ஆண்டுகளாக முதன்மை வங்கியாக இருந்து வரும் இலங்கை வங்கியானது வாடிக்கையாளர்களுடைய சகல நிதிசார் வசதிகளையும் திருப்திப்படுத்தி வருகின்றது. அந்த வகையிலே இலங்கை வங்கியிலே வடமாகாணத்துக்கு தேவையான சகல விதமான கடன் வசதிகள் மற்றும் வைப்பு வசதிகளை இலங்கை வங்கி மிகவும் கண்ணியத்துடன் வழங்கி வருகிறது என்பதனையும் வடமாகாண அபிவிருத்திக்கு தன்னாலான சகல பங்களிப்புகளையும் வழங்கி வருகிறது என்பதனையும் நான் பெருமையுடன் குறிப்பிட்டுக் கொள்ள விரும்புகின்றேன்.
பழைய கட்டிடங்களில் இருந்த எங்களுக்கு இடப்பற்றாக்குறை, கா வாடிக்கையாளர்கிட்ட பெருக்கம், வாடிக்கையாளர் சேவைகள் விஸ்தீரணம் நாங்கள் விஸ்தரித்த காரணத்தால் நாங்கள் அதை புதிய இடத்துக்கு மாற்ற வேண்டிய தேவை ஏற்பட்டது. இப்போ அமைந்துள்ள இடம் சிறந்த ஒரு பாதுகாப்பு, வான பாதுகாப்பானதும் வான சிறந்த வான தரிப்பிடங்களையும் கொண்டு நாங்கள் அமைத்துள்ளோம். இதில் நாங்கள் முழுவிதமான வங்கி சேவைகளையும் ஒரே நேரத்தில் பெற்றுக்கொள்ளக்கூடிய மாதிரி சகல சேவைகளையும் நாங்கள் வழங்குறதுக்கு தயாராக இருக்கின்றோம். அண்மை காலமாக நாங்கள் அபிவிருத்தி கடன்களை கூடுதலாக வழங்கி வருகிறோம். யூத் லோன் ஸ்கீம் என்று சொல்லி ஒன்று இருக்குது. நாங்கள் அது வந்து முப்பது வயதுக்கு உட்பட்டாக்கள் ஒரு புதிதாக தொழில் தொடங்க விரும்புகிறவர்கள் கடனை அணுகி பெறக்கூடிய மாதிரி இருக்கும். நாங்கள் அதை எட்டு விதத்தில் அந்த கடனை பெறுவதற்கான வழிகளையும் உங்களுக்கு நாங்கள் செய்து கொள்ளக்கூடிய மாதிரி இருக்கும். சிறு நடுத்தர கைத்தொழிலுக்கான கடன் வசதிகளையும் வழங்கி வருகின்றோம். முக்கியமாக இந்த காலத்தில் நாங்கள் வாடிக்கையாளருக்கு வங்கியின் டிஜிட்டல் ப்ராடக்ட்ஸ், டிஜிட்டல் தொழில்நுட்பம் சார்ந்த விடயங்களை மக்களுக்கு அறிமுகப்படுத்தல முழு ஆர்வமாக இருக்கின்றோம். ஏற்கனவே நாங்கள் பிஎப் என்று சொல்லி பாவச்சு கொண்டு வர எங்கள் ஆன்லைன் பேங்கிங் ஆப் வந்து புதிய ஒரு பரிமாணத்துடன் நாங்கள் இப்பொழுது இன்ட்ரடியூஸ் பண்ணியிருக்கிறோம். அது இன்னும் மக்கள் பாவனைக்கு வெகு விரைவில், வாடிக்கையாளர் பாவனைக்கு வெகு விரைவில் வர இருக்கிறது. அது வந்து ஒரு ஃபேஸ் ஐடியோ ஒளியே நீங்கள் லாகின் பண்ணி சகல விதமான சேவைகளையும் இமீடியட்டாக எந்தவித தாமதமின்றி உங்களுக்கு அந்த ஆப் மூலம் நீங்கள் வசதிகளை பெறக்கூடிய மாதிரி இருக்கும். கிட்டத்தட்ட ஒரு ஆயிரத்தி இருநூறு மேற்பட்ட அசுவாசமாக வாடிக்கையாளர்களை நாங்கள் எங்கள் கிளையில் வச்சிருக்கிறோம். அவர்களுக்காக நாங்கள் அவருக்குரிய பிரத்யேக கடன் அட்டைகளை வழங்கி துரித கதியில் பெறுவதற்கான ஆவணங்களையும் உடனடியாக செய்து கொடுத்துள்ளோம். சகல விதமான சேவைகளையும் எந்தவித நேர தாமதமின்றி நீங்கள் கிளையும் ஊடாக பெறுவதற்கு நாங்கள் எப்பொழுதும் உறுதி கூறுவோம். தொடர்ந்தும் சிறந்த சேவையை வழங்குவோம் என உறுதிப்பட தெரிவிக்கிறேன்.
இத்துடன் நமது இந்த செய்தி அறிக்கை நிறைவு பெற்றது. தொடர்ந்தும் நமது நிகழ்ச்சிகளுடன் இணைந்திருங்கள். வணக்கம்.